வருமான சான்றிதழ் விண்ணப்பிப்பது எப்படி என்பதை பற்றி இந்த வீடியோவில் காணலாம். இதற்கு தேவையான ஆவணங்கள்: புகைப்படம், ஏதேனும் முகவரி சான்று, விண்ணப்பதாரரின் சம்பளச் சான்றிதழ், பான் கார்டு நகல், குடும்ப உறுப்பினரின் சம்பளச் சான்றிதழ், குடும்ப உறுப்பினரின் பான் கார்டு நகல், குடும்பம் அல்லது ஸ்மார்ட் கார்டு மற்றும் விண்ணப்பதாரரின் சுய உறுதி மொழிப்படிவம். சர்வீசஸ் பேஜில் உள்ள ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டை கிளிக் செய்யவும். இன்கம் சர்டிபிகேட்டை கிளிக் செய்யவும். இந்த பகுதியில் நீங்கள் தேர்வு செய்த சர்வீஸுக்கு தேவைப்படும் ஆவணங்கள் மற்றும் கட்டண விவரங்களை பற்றி அறிந்து கொள்ளலாம். பிறகு ப்ரொசீட் பட்டனை கிளிக் செய்யவும். இதில் விண்ணப்பதாரரின் கேன் நம்பரை குறிப்பிடவும். பிறகு சர்ச் பட்டனை கிளிக் செய்யவும். கீழ்வரும் லிஸ்டிலிருந்து விண்ணப்பதாரருக்கு உரிய ஆப்ஷனை செலக்ட் செய்யவும். பிறகு ப்ரொசீட் பட்டனை கிளிக் செய்யவும். குடும்பத்தின் மொத்த உறுப்பினரின் எண்ணிக்கையை என்டர் செய்யவும். விண்ணப்பதாரரின் பெயரை என்டர் செய்யவும். வயதை என்டர் செய்யவும். பாலினத்தை தேர்வு செய்யவும். உறவு முறையை தேர்வு செய்யவும். ப்ரொஃபஷனை தேர்வு செய்யவும். வருவாயை என்டர் செய்யவும். பின்பு ஆட் பட்டனை கிளிக் செய்யவும். குடும்ப உறுப்பினரின் பெயரை என்டர் செய்யவும். வயதை என்டர் செய்யவும். பாலினத்தை என்டர் செய்யவும். உறவு முறையை என்டர் செய்யவும். ப்ரொஃபஷனை என்டர் செய்யவும். வருவாய் விவரங்களை என்டர் செய்யவும். சிவப்பு நட்சத்திர குறியீடு போடப்பட்டிருக்கும் அனைத்து இடங்களிலும் உங்கள் விவரங்கள் முழுவதுமாக நிரப்பப்பட்டுள்ளதா என்று சரிபார்த்த பின்னர் ஆட் பட்டனை கிளிக் செய்யவும். சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பகுதியில் செலக்ட் டாக்குமெண்ட் ஆப்ஷனில் அப்ளிகன்ட் போட்டோ என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். ஆட் பட்டனை கிளிக் செய்யவும். விண்ணப்பதாரரின் புகைப்படத்தை தேர்வு செய்யவும். ஓபன் பட்டனை கிளிக் செய்யவும்.
டாக்குமெண்ட் நம்பரில் எண் ஒன்றை என்டர் செய்யவும். அப்லோட் பட்டனை கிளிக் செய்யவும். மறுபடியும் செலக்ட் டாக்குமெண்ட் ஆப்ஷனில் எனி அட்ரஸ் ப்ரூஃப் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். ஆட் பட்டனை கிளிக் செய்யவும். உரிய ஆவணத்தை தேர்வு செய்யவும். ஓபன் பட்டனை கிளிக் செய்யவும். டாக்குமெண்ட் நம்பரில் எண் இரண்டு என்று என்டர் செய்யவும். அப்லோட் பட்டனை கிளிக் செய்யவும். இதே போன்று தேவைப்படும் அனைத்து ஆவணங்களையும் அப்லோட் செய்யவும். மேக் பேமெண்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். இது உங்களை பேமெண்ட் போர்ட்டலுக்கு அழைத்துச் செல்லும்.